Sindhu Bhairavi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப எல்லாருமே பேசி முடிச்சிட்டாங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிந்துவும் சிவாவும் மட்டும் வாயை திறக்கவே இல்லை. இப்ப சினேகாவை யாருமே நம்பவே இல்லை. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இந்த சிந்துவும் சரி சிவாவும் சரி இவங்க ரெண்டு பேருமே எதுவுமே பேசவே இல்லையே. சினேகா சொல்றது இல்லைன்னு சொல்லுங்க, இல்ல ஆமான்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சிந்து இதுதான் சான்ஸு சொல்லிடுங்க அப்படின்னு சிவாவை பார்க்க, சிவா மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, உண்மையை நான் சொன்னேன்னா அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும் ஏதாச்சும் ஆயிடும் அப்படின்னு பிளாஷ்பேக்கை நினைச்சு பாக்குறாங்க. ஒருவேளை சிந்து ஏமாத்தி இருந்தாங்கன்னா அதே நேரத்துல என் உயிர் போயிடும் அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதனால சிவா வந்து பாத்தீங்கன்னா இந்த உண்மை அப்படியே மறந்து போகட்டும், நானே தப்பு செஞ்சதா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நாளைக்கு சிந்துவே உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு போகும்பொழுது சிவா தடுத்து நிப்பாட்டி, இல்ல நான் தான் சிந்து கழுத்துல தாலி கட்டுனேன், இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாரு. இதுதான் நடக்க போகுது, பொறுத்திருந்து பாருங்க.